நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம்.
உங்களோட பெயர் சார்?
லோகேஸ்வரன்.
யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்கு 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 தான்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க.
1/2/2001.
1/2/2001
12:10 PM.
12:10 PM,
Udumalaipettai.
Udumalaipettai. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
மேசராசி, மேச லக்கணம், பரணி நட்சத்திரம்.
மேச ராசி, பரணி நட்சத்திரம், மேஷ லக்னமா சார்? என்ன கேள்வி கேட்கணும்?
ஆமாம். இது தொழில் எப்படி இருக்கும், கல்யாணம் எப்படி இருக்கு?
2K kids, 24 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே தொழிலா? லோகேஸ்வரன்
நான் வணக்கம் குருஜி, உங்க பார்த்துட்டு இருந்தேங்க ஜி.
நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
வணக்கம்.
பிறந்த ஊரில் உடுமலைப்பேட்டையெல்லாம் இருக்க முடியாது.
ஆ இல்லை, இப்போ இப்போ தாராபுரம் இருக்குங்க பக்கத்தில்.
தொழிலெலாம் அந்த சொந்த இடங்களில் வச்சுக்காதீங்க. அதுலேருந்து அந்த மாவட்டம் கூட கோயம்புத்தூர் பகுதியிலே உங்களை இருக்க விடாது. ஏன்னா உங்களுக்கு இப்போ சந்திர தசை நடக்குது, அடுத்து செவ்வாய் தசை.
அப்படிங்களா? சரி.
சந்திரனும் வந்து இந்த சர வீட்டில் தான் இருக்கிறார்.
ஆமாங்க குருஜி.
மெது மெதுவாக உங்களை அருமையான ஜாதகம். சூரியன் திக்பலமாக இருக்க, வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில் உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்க, உச்ச சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்க, அருமையான யோக ஜாதகம்.
சரிங்க.
இன்னொன்று தெரியுமா, மேசலக்கணக்காரனுக்கு கோபமாக வரும்னுவனே, நீங்கள் அதுக்கு விதி விலக்காக இருப்பீங்க.
சரிங்க, சொல்லுங்க. ஆமாங்க. சரிங்க, ஓரளவுக்கு தான், பெருசாலாம் யாருக்கிட்டையும் சண்டைக்கு போடுறது.
ஓரளவுக்கு சாஃப்டாக நிதானமாக, கோபம் வந்தாலும் அதை கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய அமைப்பு. புரியுதா?
சரிங்க. ஆமாங்க விவசாயம்.
கோபம் வந்தாலும் ஒரு கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. தொழில் அமைப்புகள் உங்களுக்கு சொந்த ஊர் சொந்த மாவட்டம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லா இருக்காதுங்க.
நன்றிங்க.
இப்போ தான் 24 வயசு, தொழிலெலாம் செய்யலாம்.
சரிங்க குருஜி.
அருமையான ஜாதகம். பெரிய அளவில் நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அட்டகாசமான ஜாதகம்.
சரிங்க குருஜி. அடுத்து அது தொழில், இது விவசாயம் பண்ணலாங்களா சொந்தமா இல்லை?
விவசாயம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு முதல் நிலை சுபத்துவம் சனி, ரெண்டாம் நிலை சுபத்துவம் சூரியன்.
சரிங்க குருஜி. சரிங்க சரி. அப்பா ஆமாங்க குருஜி.
விவசாய அமைப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இந்த இது என்ன விண்டு மில்லு, காற்றாலை,
ஆமாங்க குருஜி. ஆமாங்க.
இந்த கரண்ட்டு சம்மந்தப்பட்டது, அது என்னது சோலார் சிஸ்டம், இந்த மாதிரியான விஷயத்தில் என்னங்க
ஆமாங்க. இப்போ ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு இருக்கேங்க. 3 வருஷம். இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அங்கேயே இருக்கலாமா இல்லை மாறலாங்களான்னு தான்.
இன்னும் கொஞ்ச நாள் வேலைக்கே போங்க, ஜென்மச்சனி முடியட்டும். இப்பெல்லாம் மாறக்கூடாது.
சரிங்க. இல்லை, ரைட்டுங்க, நன்றி.
எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஜென்மச்சனி வரைக்கும் இந்த விஷயங்கள் தான் நடக்கும். எந்த விஷயங்கள்? கற்றுக்கொள்ளுகின்ற விஷயங்கள் நடக்கும். 2027 ஜூன்லேருந்து 2030 வரைக்கும் உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்க போகுது.
சரி.
30 வயசு வரைக்கும் வேலைக்கு போங்க.
ஆமாங்க.
ஏன்னா ஜென்மச்சனி நேரங்களில் கிடைக்கிற வாய்ப்பை தவற விடுவீங்க.
சரி, நன்றிங்க குருஜி.
ஒரு தொழிலை ஆரம்பித்து உடையவன் இல்லா இருக்கை பால் அப்படிங்கிற மாதிரி அந்த தொழிலை நடத்த முடியாமல் அல்லது வேறு விதமான கவன சிதறல்களால் கெட்டு போவீங்க. இப்போதைக்கு வேலையை விட வேண்டாம்.
சரிங்க.
விவசாயம் உங்களுக்கு நல்லா கைவரும். ஒரு மேனேஜர் மாதிரியான பதவி அமைப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய நிலைமைகள்லாம் கண்டிப்பாக இருக்கிறது.
சரி, நன்றி.
அருமையான யோக ஜாதகம்.
சரிங்க.
எல்லா விதத்திலும் சூரிய சந்திர செவ்வாய் தசைகள், அடுத்து வரக்கூடிய ராகுதசை கூட பெரிய கெடுதல்களை செய்யாது. வாழ்க்கையில் ஒரு உயர்நிலையில் கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு 2K kids நல்லா இருப்பீங்க. ஆனால் ஜென்மச்சனி வரைக்கும் சொந்த தொழில், பணம் போட்டு முதலீடு போட்டு செய்யக்கூடிய சொந்த வியாபார அமைப்புகளை செய்ய வேண்டாம். அதுக்கு பிறகு நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். வேறு ஏதாவது கேட்கணுமா?
கல்யாணம் இப்போ குருபுத்தியில் பண்ணலாங்களான்னு சொல்கிறாங்க.
குருபக்தியில் 2027 குருபக்தி. குரு என்ன பண்ணுறார்? ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, 11ஆம் அதிபதியோடு இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல அவரே 12ஆம் அதிபதியாக இருக்கிறார். குருபக்தியிலலாம் கல்யாணம் கண்டிப்பாக. ஏன் குருபக்தி வரைக்கும் போகுது? ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறார்ல, சந்திரதச ராகு பக்தி.
இது ஆமாங்க.
அடுத்த வருஷமே கல்யாணம் ஆக போகுதுங்க உங்களுக்கு. ஏன் குருபக்தி? குருபக்தியில் புள்ள நீங்கள் அப்பாவுங்க, பாக்கியாதிபதி இல்லையா?
சரிங்க குருஜி.
பாக்கியாதிபதி அந்த வீட்டிற்கு 6இல் இருந்தாலும் கூட பாக்கியாதிபதி உச்சனுடைய வீட்டில் பரிவர்த்தனையாகி இருக்கிறார் இல்லையா?
ஆமாங்க குருஜி.
குருபக்தியில் கையில் குழந்தைங்க, முத புள்ள ஆம்பளை புள்ளைங்க.
சரிங்க குருஜி, நன்றி.
ஆக இந்த அமைப்பின் அடிப்படையில் கண்டிப்பாக உங்களுக்கு ராகுபக்தியிலேயே 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய 3ஆம் இடம் தான் 3 7 11 இந்த இதை பார்த்துக்கோங்க.
அப்பா. சரிங்க.
அந்த அந்த உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா 3 7 11 தொடர்புகள் கண்டிப்பாக அப்படியே அந்த அந்தர சூட்சுமங்களில் வந்துடும். ராகுபக்தியிலே கல்யாணம் ஆகிடும், குருபக்தியில் அப்பாவாயிடுவீங்க. அருமையான யோக ஜாதகம். உண்மையிலே நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. படிப்படியான முன்னேற்றங்கள், நீங்களும் ஒரு நல்ல கேரக்டராக இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.